இன்று நம்முடைய கடையநல்லூரில் அமைந்திருக்கக்கூடிய இக்ரா நூலகத்திலே வைத்து நாம் இன்று ஒரு கல்வி வகுப்பை இன்ஷா அல்லாஹ் செய்ய உள்ளோம். இந்த கல்வி வகுப்பிலே மூன்று அமர்வுகளாக இந்த கல்வி வகுப்பை பிரித்து நாம் இந்த நிகழ்ச்சியை நாம் சரி செய்திருக்கிறோம். முதல் அமர்வாக நாம் அகீதா சார்ந்த, நம்பிக்கை சார்ந்த சில தலைப்புகளில், குறிப்பாக இன்று இருக்கக்கூடிய நவீன குழப்பங்களும் அதற்கான தீர்வுகளும் என்ற தலைப்பில் நம்முடைய மதிப்புக்குரிய ஆசிரியர் உஸ்தாத் பஷீர் ஃபிர்தோசி அவர்கள் இன்று அந்த தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார்கள். இரண்டாவது அமர்வாக பெண்களுக்கான ஒரு அமர்வை இன்று இக்ரா தயார் செய்திருக்கிறது. பெண்களுக்கான அமர்விலே அவர்கள் அறிய வேண்டிய ஷரியத் சட்டங்கள், குறிப்பாக ஹிஜாப் குறித்து இன்னும் சில சட்டங்களை குறித்து நாம் இரண்டாவது அமர்வாக அதை ஏற்படுத்தியிருக்கிறோம். மூன்றாவது அமர்வாக இன்ஷா அல்லாஹ் தோட்டக்காரர்களுடைய வரலாறு என்ற தலைப்பிலே இந்த மூன்று அமர்வுகளும் ஷேக் பஷீர் ஃபிர்தோசி ஹஃபிதஹுல்லா அவர்களால் இன்று நடக்கப்பட உள்ளது. ஆகவே கடையநல்லூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எம்முடைய அன்பிற்கினிய சகோதரர்கள் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த கடையநல்லூரை விட்டு வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் நம்முடைய யூடியூப் பக்கத்திலே சென்று அதற்கான லைவில் நீங்கள் இதை கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கிறான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். யார் அல்லாஹ்வுடைய கல்வியை கற்பதில் ஆர்வம் கொள்கிறார்களோ, அதை கற்கிறார்களோ, அவருடைய அந்தஸ்தை நாம் உயர்த்துவோம் என்று சொல்கிறார். வல்ல ரஹ்மான் அந்த இஸ்லாமிய கல்வியை கற்று நல்ல ஒரு மக்களாக, நல்ல முஸ்லிமாக வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.